ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ட்ராவல் விளாக் தாங்க. எப்பயுமே விவசாய வீடியோ தானே இவ போடுவா, இப்போ என்ன புதுசாக ட்ராவல் விளாக் அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக வந்து இதில் ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கும். லாஸ்ட் வீக் சண்டே ரிலீஸ் ஆன தமிழா தமிழா ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணது தான். அதில் நீங்கள் பேசியிருக்கீங்களான்னு உடனே நீங்கள் கேட்காதீங்க. பேசியிருக்கணும் பேசலையோ, ஃபர்ஸ்ட் மீடியா பிளாட்ஃபார்ம். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மீடியாக்குள்ளே என்டர் ஆகிறேன். அதனால எனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டேன். பட் பேசுகிறோம் பேசல அது அடுத்த விஷயம். இந்த பிளேஸ்க்கு போகிறதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். என்ன வச்சுக்கோங்களேன், நான் வந்து ரொம்ப நாளாகவே அம்மா கேட்டுட்டு இருந்தாங்க, இந்த இந்த இடத்துக்கு போகணும், இங்கே போய் பேசணும், உட்காரணும், பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த பிக் பாஸ் நடக்கிறது, இந்த zeetamil, thamizha thamizha, super singer, இந்த மாதிரி ஷோலாம் நம்ம வந்து எந்த பிளேஸ்ல நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த செட்டிங்ஸோட நமக்கு வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பிளேஸ் இப்படிதான் நடக்குது, இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஐடியாலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக அதை நான் டைரெக்டாக லைவ்ல பார்த்தேன். அதனால என்னோட ஹாப்பி மூமெண்ட்டை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காம லில்லி ஃப்ளவர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு முன் அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சரி, இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் சென்னை ரீச் ஆகிட்டோம். நைட்டு வந்து டுவெல் தேர்ட்டிக்கு இங்கே ட்ரெயின் கடலூரில். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் சென்னை எக்மோர் ஸ்டேஷன் போனோம். எக்மோர் ஸ்டேஷன்லேருந்து கோயம்பேடு வந்து போயிட்டோம். அப்புறம் வந்து கோயம்பேடுக்கு அப்புறம் அவங்களே வேன் வச்சு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அதுதான் நாங்கள் வேனில் உட்காந்து வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் நாங்கள் ஹோட்டல் ரூம் நமக்கு கொடுத்தாங்க. நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் ரிசப்ஷனில் வந்து உட்கார வச்சுருந்தாங்க. அவங்க கீ வாங்குற வரைக்கும் அவங்க சில டீட்டெயிலாம் கேட்டாங்க. அதை கொடுத்துட்டு அவங்க வந்து கீ வாங்கிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரூம்ஸ் அலாட் பண்ணாங்க. நம்ம போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே எவ்வளோ ஷூட்டிங்ஸ் தெரியுமா நடக்குது. பிளேஸ் என்னவோ ஒன்று தாங்க, ஆனால் டிவி தான் வேறு வேறு. Vijay T V, Sun T V, zeetamil, இந்த மாதிரி டிவிஸ் தான் வேறு வேறையாக இருக்குது. பட் எல்லா இடமும் ஒரே இடம் தான். எல்லா ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸும் ஒரே பிளேஸில் தான் இருக்காங்க. இவிபி ஃபிலிம் சிட்டியில் தான் இப்போ நம்ம இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நிறைய பிளேஸ் இருக்குது, ஆனால் நமக்கு எங்கேயும் போகிறதுக்கான டைம் கிடையாது. ஏன்னா ஷோ வந்து கரெக்டாக ஷார்ப்பாக டென் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்களே ஹரிபரியாக குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தோம். ரெடி ஆகிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கக்குள்ளே பாப்பா அங்கே உட்காந்துருக்கக்குள்ளே அந்த பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, பாப்பா உன்னை விட்டுட்டு வீடியோ எடுக்கிறாங்க போ அப்படின்னு சொன்னது அந்த அக்கா பாப்பா ஓடி வந்துட்டா. சரி, நாங்கள் அப்போ ஃபேமிலியாக கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபேமிலியாக தான் போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் சென்னை போகணுங்கிறது ஒரு பிளானே இல்லை. சரி, அன்பிளான்டு தான். சரி போகிறோமே ஃபேமிலியோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வரைக்கும் ஒன் டைம் தான் போனோம் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு. அதுவும் பாப்பா ஒரு டூ இயர்ஸ் இருக்கக்குள்ளே போனோம். அவளுக்கு வந்து விவரம் அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ வந்தால் என்ஜாய் பண்ணுவா, ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும்னு. இந்த வீடியோ நான் எதுக்கு போஸ்ட் பண்ணுறேன்னா என்னுடைய மெமரிஸ்க்காக தான். வேறு எங்கே வச்சிருந்தாலும் வீடியோஸ் மிஸ் ஆகிடும், டெலீட் ஆகிடும். யூடியூப்பில் போட்டால் நாளைக்கு நம்ம ஃப்யூச்சரில் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் ஒரு ஸ்வீட் மெமரிஸாக இந்த யூடியூப்பில் போடுவேன். ரிசப்ஷனில் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ரிசப்ஷனில் எல்லாம் கிளம்பி ஷூட்டிங் நடக்கிற ஏரியாவுக்கு போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிளேஸ் வந்து ஒரு ஒரு பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா கோவா போன ஃபீல் இருந்துச்சு எனக்கு. சேம் அதே ஹோட்டல் மாதிரியே இருந்தது. அது ரெசார்ட் ஹோட்டல் கூட இல்லை, அது ரிசப்ஷன் மட்டும் இந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ரெசார்ட்டும் ரொம்ப ஹா ரொம்ப அழகாக இருக்கும். கோவா போனது. அது வர்ஷினி ஹோமில் இருக்குது. வேணும்னா சொல்லுங்கள், நான் வர்ஷினி ஹோமோடைய லிங்க் தரேன், அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீடியாக்குள்ளே வந்திருக்கோம் இல்லையா, அதனால நான் வந்து விநாயகரை கும்பிட்டு நாங்கள் அங்கேருந்து ஷூட்டிங் நடக்கிற ஏரியாவுக்கு கிளம்பிட்டோம்.
ஆ இந்த சட்டைக்கும் வேஷ்டி கட்டினா பளிச்சு
ஹாய் ஹாய் ஹாய், நம்ம கிளம்பிட்டோம். இதுதான் வந்து பிக் பாஸ் அந்த ஷோலாம் நடக்கும் இல்லையா, அதுக்கான இவிபி சிட்டி.
பக்காவாக இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஹோல்
பார்த்து இதில் இதில் இது இது முள் முள் இதில் முள் இருக்கு, எப்படி வருவா?
மீடியாவும் வந்து ஷூட் பண்ணுவாங்க. நான் அப்படியே வந்து பேக் கேமரா ஆன் பண்ணுறேன் பாருங்க.
ம்.
ஒரு ஒரு செட்டிங்ஸ்லையும் ஒவ்வொன்று போட்டுப்பாங்க. நாங்கள் ஏன் பையன்லாம் கையிலே தூக்கிட்டு அலையிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஷூட்டிங் முடிஞ்சோடனே நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இப்போ டென் ஓ கிளாக் ஷூட்டிங் ஆரம்பிக்குதா, அதுவே வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து சரி பேக்கை கையில எடுத்துட்டோம், எப்போ ஷூட்டிங் முடியுதோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிடல, சரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் அம்மா அப்பா எல்லாம் கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாப்பா வந்து நிறைய சீரியல் எல்லாம் சைடு ஆக்டராக பண்ணியிருக்காங்களாம். அதனால அவங்களையும் வீடியோஸ் எடுத்துட்டு அவங்க வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா பேசினாங்க, ஸ்வீட்டாக பேசினாங்க. இந்த தமிழா தமிழாவுக்கு நான் எப்படி போனேங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஷேர் பண்ணுறேன். அங்கே கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி, இடியப்பம், பொங்கல் இதுதான் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியாக்குள்ளே என்டர் ஆகிருக்கோம். அந்த மேடைக்கும் ஆள் வச்சு உள்ளே போயாச்சு. நேம் வந்து படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போகணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும், இது எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். ஸோ அதனால் நம்ம நினைக்கிறது எதுவும் ஓனாலாம் பேச முடியாது. அது மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க சொல்கிறத வச்சு தான் நம்ம பேசணும். அவங்க உட்கார வைக்கிற பிளேஸில் தான் நம்ம உட்காரணும். கீழ் ரோவில் இருக்கிறவங்க வந்து அவங்க சொல்கிறது ஆல்ரெடி பேசுவாங்க போல், அதனால கீழ் ரோவில் உட்காந்துருக்காங்க. நாங்கள்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக தான் இந்த நிகழ்ச்சிக்கு அப்ளை பண்ணோம். அதனால நாங்கள் மேலே போயிட்டோம். அதனால் நாங்கள் மா மேலே மீன்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் ரோவில் உட்காந்துருந்தோம். அப்பா எங்கெங்கே வந்து அவங்க பொண்ணுங்க உட்காராங்களோ அதுக்கு நேராக தான் அவங்க அப்பாக்களும் உட்காரணும். இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப இந்த ஷூட்டிங் வந்து ரொம்ப எமோஷ்னலாக போச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ எல்லா கண்ணுலேயும் அழுதுகிட்டே எல்லாரும் அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. ஷூட்டிங் போக்குள்ள எவ்வளோ ஹாப்பி, ஆமாம் ஷூட்டிங் போக்குள்ள எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோமோ ஷூட்டிங் முடியக்குள்ள அவ்வளோ வந்து அழுதுட்டு இருந்தோம். ஏன்னா அவ்வளோ ஒரு எமோஷ்னல் டாபிக். அங்கே இருக்கிற ஒரு ரெண்டு பேர் வந்து ரொம்ப மோஸ்ட் எமோஷ்னலாக பேசிட்டு இருந்தாங்க. ஃபேஸ்புக் அண்டு யூடியூப்லலாம் நிறைய வைரல் ஆச்சு. அந்த பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருக்க அப்பாவும் ப்ளஸ் அந்த க்ரீன் கலர் சாரி கட்டியிருக்க பொண்ணும் வந்து அவ்வளோ வீடியோஸ் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த கேமரா அதெல்லாம் வந்து கேமரா செட்டிங்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஷூட் பண்ணது அம்மா தான். ஏன்னா நான் தான் உள்ளே போயிட்டேன் இல்லையா, எடுக்க முடியாது. அதனால கொஞ்சம் ஷேக் ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை காட்டணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ கண்டிப்பாக ஷூட் பண்ணேன். எத்தனை விதமான கேமராக்கள் நம்மலாம் ஃபோனில் தாங்க வீடியோ ஷூட் பண்ணி போடுறோம். அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்து செட் பண்ணுறாங்க தெரியுமா? ஆங்கருக்கோ இந்த ஆக்ட் பண்ணுறவங்களுக்கோ வேலை அதிகமாக கிடையாது. இந்த ஷூட் பண்ணுறவங்க, லைட் மேன், லைட் செட்டிங்க்கு, அதை பார்த்துட்டு வாய்ஸ் கரெக்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கு தான் ரொம்ப அதிகம். எல்லாமே வந்து அங்கே ஒன்று ஒன்று சொல்லி தான் செய்யணும். நம்ம எதுவும் ஓனாகவே செய்ய முடியாதுங்க. அவங்க உட்கார வைக்கிற பிளேஸில் ஒருத்த ஒருத்தவங்களா போய் உட்கார உட்காரணும். அதுக்கப்புறம் வந்து அவங்க நேம் கூப்பிடுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அவங்களுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து அவங்களுடைய அப்பாக்கள் உட்காரணும். இதுதான் வந்து ரூல்ஸ். அப்புறம் இந்த பிஸ்மா லெகின்ஸ், thamizha thamizha, பிசு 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 பிசுப்பு இல்லாத சன்லேண்டு, இதெல்லாம் வந்து ஸ்பான்சர். அதெல்லாம் அங்கே அழகாக இருந்தது. அப்புறம் இந்த இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸில் தானே பார்த்துருப்போம். இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். அதனால் இது எல்லாமே செட்டிங்ஸ் தான். இன்னொரு விஷயம், இது எல்லாமே செட்டிங்ஸ் தான். பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. இந்த லைட் செட்டிங் இதெல்லாம் நல்லா இருந்தது. எவ்வளோ விதமான லைட், எத்தனை விதமான லைட் செட்டிங்லாம் இருந்தது. அந்த க்ரீன் கலர் சாரி அவங்க தான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே இன்னொரு க்ரீன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த க்ரீன் கலர் சாரி அவங்க தான் வந்து இந்த டைம் வந்து ஹீரோ ஹீரோயினா அவ்வளோ எமோஷ்னலாக பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் டாட்டர் எல்லாம் உட்காந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து ஃபாதர் எல்லாம் உட்கார சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் பூஜைலாம் முடிச்ச பிறகு தான் ஆங்கர்லாம் உள்ள என்ட்ரி ஆனாங்க. இந்த வீடியோஸ் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை தெரிவித்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ லைட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்த ஒருத்தவங்களா உட்கார வச்சுட்டு இருக்கிறது அவங்களுக்கு ஆப்போசிட்ல அவங்க ஃபாதர் எல்லாம் உட்கார வைக்கிறாங்க. இல்லை ஹைலைட்டே வந்து என்னுடைய சாரி தாங்க. என்னை டாமினேட் பண்ணி சாரி கலர் வந்து ரொம்ப பிரைட்டாக இருந்தது. அப்பா வந்து ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருந்தாங்க, உங்களுக்கு முன்னாடியே தெரியும். நம்ம பேசினது வரலனாலும் அந்த எமோஷ்னல் டாபிக் நான் அழும்பொழுது அந்த ஃபேஸ்புக் ப்ரொமோவில் கூட போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது யூடியூப் தனியாக ப்ரொமோ, ஃபேஸ்புக் தனியாக ப்ரொமோ போட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த ஃபுல் எபிசோட் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா Zee Zee Tamil Zee Tamil five அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா தமிழா தமிழான்னு சர்ச் பண்ணிங்கன்னா ரீசன்ட் பப் ரீசெண்டாக பப்ளிஷ் ஆன அந்த எபிசோடு வந்து வரும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எபிசோடு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வரும். ஆமாம், அந்த வீடியோஸை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் என்ன பேசலாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அங்கே வந்து கரெக்டாக உட்காந்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மில் சைன் வாங்கினாங்க. அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் ஆங்கர்லாம் அவங்கெல்லாம் வரல. ஃபாதர்ஸ் வந்து அந்த பிங்க் கலர் இருக்காங்க இல்லையா, பிங்க் லைட் பிங்க், அவங்க தான் வந்து அந்த எமோஷ்னல் டாபிக். அப்பா வந்து டாப்ல செகண்டாக உட்காந்துருக்காங்க, ப்ளூ கலர் ஷர்ட். அவங்க தான் என்னுடைய அப்பா. உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் ஃபேமிலி பிக் போட்டிருக்கேன். அதுலேயே அப்பா, நான், அவங்க, அம்மா, பாப்பா எல்லாமே இருக்காங்க. இந்த செங்கல் மாதிரி இருக்கிறது இது எல்லாமே வந்து ஒரு கார்ட்போர்ட் மாதிரி ஒரு ஸ்பான்ச் தான். அப்போ மேலே எவ்வளோ லைட் இருக்கு பாருங்க. ஒரு லைட் வச்சு நம்ம வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு ஓடலை ஓடலை. அவங்க எத்தனை விதமான கேமராக்கள், எத்தனை விதமான லைட் வச்சு அழகா வீடியோ எடுக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம். ஒரு வெக்கேஷன் போயிட்டு வந்த மாதிரி. ஒரு வெக்கேஷன் போனாலும் நம்ம போய் தானே ஆகணும். இந்த ஷூட்டிங் ஏரியாவெல்லாம் எப்போ தான் நம்ம பார்க்கறது? நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த நிகழ்ச்சியை உட்காந்து ஆன் பார்த்துட்டு இதெல்லாம் இப்படி தான் இருக்குமோ, இதெல்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுடுவோம். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம நேரில் போய் பார்த்துட்டு இந்த இடம் இப்படி தான் இருக்கும், ஷூட்டிங்னா அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆக்சுவலாக வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கிறது வேற, ப்ளஸ் நம்ம நினச்சிக்கிறது வேற. ஷோ பண்ணும்பொழுது நமக்கு வேற விதமாக ஷோ பண்ணுறாங்க இல்லையா, அதனால நம்ம எல்லா விஷயங்களும் மறந்துடுறோம். நம்மளும் இவ்வளோ நாளாக முட்டாளாக தான் நினச்சிருந்தோம் ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம், அது வேற விஷயம். அப்புறம் இந்த விருந்தோம்பல் நல்லா இருந்துச்சுங்க. எங்களை இங்கேருந்து கூட்டு போகிறதுக்கும் வேன் இருந்துச்சு. அங்கே போய் நல்லா நமக்கு ப்ரொடெக்ஷனில் சாப்பாடு, திருப்பி வந்து நமக்கு ரூம் கொடுத்து ரெடியாக சொன்னாங்க. திருப்பி கொண்டு வந்து நம்மளை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டாங்க. அதில் நம்மளுடைய ஊருக்கு வந்து நம்ம சேஃபாக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோஸ் ஏன் எத்தனை நாள் போடலைன்னா இங்கே வீடியோஸ் எடுக்கவே அலௌடு இல்லை. இதெல்லாம் நாங்கள் திருட்டுத்தனமாக எடுத்த வீடியோஸ். அம்மா வந்து அம்மாவுக்கு எங்கே போனாலும் வீடியோஸ் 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 தான், வீடியோ தான் எடுக்க சொல்லுவாங்க. அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்த வீடியோஸ் தான். அதனால நான் ஒரு சில வீடியோஸ் வந்து இத்தனை நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த எபிசோட் வந்த பிறகு ரிலீஸ் ஆனாதான் நல்லது. இல்லைன்னா நமக்கும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஸோ அதனால தான் நான் இத்தனை நாளாக இந்த வீடியோஸ் வந்து போடாமல் வெயிட்டிங்கில் வச்சுருந்தேன். இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கரேஜ் பண்ணாமல் என்கரேஜ் பண்ணுங்கள். அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை நான் ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணுவோம். இந்த இடத்த ஏன் நான் காமிச்சிட்டே இருக்கேன்னா, இது வந்து கொஞ்ச நேரம் ஒயிட் போர்ட் செக் பண்ணாங்க. இந்த இடத்துல தான் ஆங்கர் நிற்பாங்க. அதாவது ஒரு மார்க் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மார்க்குக்குள்ளே மட்டும்தான் அந்த ஆங்கர் நிற்கணும். இந்தாண்டி இந்தாண்டி நகர்ந்த பொழுது கேமரா வந்து கேமரா சன் ஃப்ரேம்குள்ளே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணாங்க. அதுக்கு என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து பின்னாடி என்ன நடக்குது, கேமராவுக்கு பின்னாடி என்ன நடக்குதுங்கிறது தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். மறக்காமல் இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போங்க. இந்த இடத்துக்குலாம் நம்ம சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் இருக்கும் போதெல்லாம் போட முடியாதுங்க. ஒரு ஒன் மந்த் பேபி, பிறந்த முப்பது நாட்களே ஆன பேபி கூட இந்த ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வந்துச்சு. அது எவ்வளோ ஒரு கொடுத்து வச்ச குழந்தைல்ல. அதுக்கு தெரியாது நம்ம இந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா தூக்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க உடுமலைப்பேட்டை, அவங்க அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து தூக்கிட்டு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பேசினாங்க. ஆனால் அவங்க பேசினது எடிட்டிங்கில் போயிடுச்சு. நிறைய பேர் பேசினது எடிட்டிங்கில் போயிடுச்சு. மோஸ்ட் ஆஃப் the person ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் போட்டது பேசினது மட்டும்தான் இருக்கு. இங்கே ஒரு மேக்ஸிமம் ஒரு செவன்டீன் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் ஒரு நாலு பேர் பேசினது மட்டும்தான் அவங்க ஷோ பண்ணியிருப்பாங்க. மிச்சது எல்லாமே எடிட்டிங்கில் போயிடுச்சு. எனவே நாங்கள் இந்த பிளேஸ்க்கு போனதும் இங்கே நடந்த ஷூட்டிங்கை பார்த்ததும் டைரெக்டாக நாங்களும் இந்த ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணதும் எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. ஒரு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அன்ஸ்டில் பாய் ஃப்ரம் பிரதீபா. இன்னும் ஒன்று ஒரே ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறது என்னன்னா, இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடக்குதோ அது வந்து நமக்கு ஷோக்கு வராது. ஷோவில் என்ன நடக்குதோ அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்காது. ஆக்சுவலாக இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்கிரிப்டடு தான். அதனால் வீடியோஸ் வந்து எப்படி எடுக்கணும், இதை தான் பேசணும், இதை தான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து எல்லாத்தையுமே எழுதி ரைட் பண்ணி வச்சுருவாங்க. அதனால் இது எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கிரிப்டட். ஸோ அதனால் நம்ம நினைக்கிற மாதிரியெல்லாம் பேச முடியாது. இதை தான் பேசணும், இதை தான் பேசக்கூடாது அவங்களுக்கு அவங்க வார்னிங் கொடுப்பாங்க. ஆங்கர் ஆவுடையப்பன் சாரும் வந்து அவங்களுடைய ஹெட் ஹெட்ஃபோன் மாதிரி வச்சுருக்காங்க. அவங்க சொல்ல சொல்ல அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவங்களும் வந்து பேசுகிறாங்க. இந்த thamizha thamizha வந்து இவ்வளோ தூரம் இப்படி தான் இருக்குது. மேலே வந்து டாப்பில் ஷீட் மாதிரி போட்டிருக்காங்கிறது பாதி தூரம் தான் செட்டிங். நமக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் காட்டக்குள்ளே என்ன கண்டென்ட்டோ அதை மட்டும்தான் காட்டுவாங்க.
ஃபுல் வீடியோஸ் வந்து ஷோ பண்ண மாட்டாங்க. அதனால இந்த பிளேஸ் எப்படி இருக்கும்னு கூட நமக்கு தெரியாது. அதனால டேரக்டாக இந்த இடத்த விசிட் பண்ணி நாங்கள் பார்த்ததுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Sunland Refine Sunflower Oil வழங்கும் Tamizha Tamizha co by Elsa Women's Wear.
இந்த video பிடிச்சிருக்கும் பொழுது நீங்கள் மறக்காமல் lily ஃப்ளவரை subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைத்திலும் Elsa Presta Women's Wear co presented by Doctor M G R Education Research Institute, University, Madurai Chennai.
உங்களுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்னா என்ன, எப்படி shoot பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ உங்கள் Friends and ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகேவா?
நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலயமா வந்து அவங்களும் இந்த இடத்த thamizha thamizha show ப்ளஸ் இந்த இடத்த அவங்க தெரிஞ்சுப்பாங்க, பார்த்து ரசிப்பாங்க.
ஓகேயா? ready, போலாம். Ready, ready.
கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வர சொன்னாங்க.
அவங்க வந்து அந்த ஆங்கர் First பேசுவாங்க இல்லையா, கோ ப்ரெசன்டட் பை அதெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப நேரம் அவங்க அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் அந்த ஸ்டெப்ஸில் இறங்கி வருவாங்க.
Ready, console ready.
ஃபஸ்ட்டு அந்த போர்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சவுண்ட் வரும் இல்லையா, அந்த ஆங்கர் என்ட்ரி அந்த டைமில் தான். இப்போ நான் பேசுறது வைக்கல, சவுண்ட் கேட்குதா என்னன்னு தெரியல. சவுண்ட் கேட்குற வரைக்கும் கொஞ்சம் லோவாக தான் கேட்கும். கேட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த க்ரீன் கலர் சாரீ இவங்க வந்து இவங்களும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க.
பேசுறத காட்டினா வேற அது வேற ப்ராப்ளம் வருமா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் நான் பேசுகிறத காட்டலங்க.
இவங்க பேசுனது அந்த க்ரீன் கலர் சுடிதார் பேசுனது.
பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோஸ் மட்டும் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஃபீமேல் பேசுனது, இதை தான் காட்டுவாங்க.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நமக்கு என்னன்னு தெரியாது. அதனால் நாங்கள் அந்த அவங்க பேசுனதெல்லாம் காட்டல, ஓன் வாய்ஸ் மட்டும் கொடுக்கல. கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஒவ்வொரு விஷயமா பேசுனது, ஒவ்வொரு விஷயமா வந்து கேட்டுட்டு இருந்தது. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பா மகள் உறவு எப்படி இருந்துச்சு, அப்பாவை நீங்கள் எந்தெந்த விஷயத்த மிஸ் பண்ணுறீங்க, அப்பா கூட வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின் கேட்டாங்க. அதுக்கு ஆப்டாக நிறைய பேர் ஆன்சர் வந்து எமோஷ்னலாக பண்ணாங்க. நானும் பண்ணேன். ஆனால் வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் காட்டலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அரௌண்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வேன் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதனால கேப் புக் பண்ணி எங்களை ட்ராப் பண்ணாங்க. அதனால அந்த பில்டிங்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோஸ் எடுத்தேன். இது வந்து நம்ம இப்போ இருந்த ஏரியாவிலேருந்து வெளியில் போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு கேபின் கேபினாக அவங்க வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கும் இந்த வீடியோஸ் வந்து எடுத்து ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்தேன். வேறு எந்த நோக்கத்துக்காகவும் இல்லை. கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Until bye from Pratibha. Thanks to all.